ஹாஸ்டலில் தங்கி படிக்கிற பசங்களாக இருக்கட்டும், பேச்சுலர்ஸாக இருக்கட்டும், இல்லை நம்ம குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் ரெடி பண்ணணுமா, இல்லை எங்கேயாவது வெளியூர் போகணுன்னா உடனே சாப்பாடு எதுவும் கட்டணுன்னா இந்த ஒரு பொடியை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த இன்ஸ்டன்ட் பொடி ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வாங்க அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்ஸ்டன்ட் புளியோதரை பொடி தான் செய்ய போகிறோம். 5 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பை நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்தது 3 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பையும் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரையும் வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து 2 டேபிள் ஸ்பூன் வர கொத்தமல்லி சேர்த்து அதையும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது எல்லாமே நம்ம எண்ணெய் சேர்க்காம தான் வறுக்கணும். அடுத்ததாக 1 டேபிள் ஸ்பூன் மிளகு சேர்த்து அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்க புளியோதரை, கோயில் புளியோதரை ரெசிபி வீடியோ லிங்க்கெல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். அடுத்ததாக 1/4 டீஸ்பூனுக்கும் குறைவாக வெந்தயம் சேர்த்து வறுத்துக்கோங்க. வெந்தயம் அதிகமாக சேர்த்துட்டா கசப்புத்தன்மை வந்துடும். அதனால் ரொம்ப குறைவாக சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அடுத்தது 1 டேபிள் ஸ்பூன் கருப்பு எள்ளு சேர்த்து நல்லா வறுத்துக்கிறேன். எள்ளு நல்லா பொரியிற வரையும் வறுத்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து அதையும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தால் வீடியோவுக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுட்டு உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இதுவரையும் எல்லா இன்க்ரீடியன்ஸையும் ட்ரை ரோஸ்ட் தான் பண்ணியிருக்கோம். இப்போது அரை டீஸ்பூன் மட்டும் எண்ணெய் சேர்த்து ஒரு துண்டு பெருங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்து அதை நல்லா பொரிய விட்டு எடுத்துக்கிறேன். பெருங்காயத்தை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதே எண்ணெயிலேயே புளியையும் சேர்த்து வறுத்துக்கலாம். நான் ஒரு பெரிய ஆரஞ்சு சைஸுக்கு புளி எடுத்திருக்கேன். புளியை சின்ன சின்னதாக பிரித்து எடுத்து வச்சு இருக்கிற அதே எண்ணெயிலே வறுத்துக்கோங்க. அதிகமாக எண்ணெய் சேர்த்துக்க வேண்டாம். புளியும் நல்லா வறுப்பட்ட பிறகு அதையும் தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ எடுத்துருக்கிற எல்லா இன்க்ரீடியன்ஸோட அளவுக்கு 12 வரமிளகாய் சரியாக இருக்கும். வரமிளகாவையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாத்தையும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. புளியை மட்டும் தனியாக எடுத்து வச்சுருங்க. ஆற விட்டு மிக்சர் ஜாருக்கு மாற்றி ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூளும் தேவையான அளவுக்கு கல் உப்பும் சேர்த்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அதுக்கு பிறகு வறுத்த புளியை சேர்த்து அது கூட அரைச்சி எடுத்துக்கலாம். இன்ஸ்டன்ட் புளியோதரை பொடி ரெடி ஆகிடுச்சு. இதை நல்லா ஏர்டைட் கண்டெய்னரில் மாற்றி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பப்போ எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். சாதம் தாளிக்கிறதுக்கு ஒரு குழிக்கரண்டி நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெயில் செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்து தாளிச்சுக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். வேர்க்கடலை நிறைய சேர்த்தா எனக்கு ரொம்ப பிடிக்குன்றதுனால நான் அதிகமாகவே சேர்த்துக்கிறேன். நீங்கள் 1லேருந்து 2 டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. வீடியோ பார்க்குறவங்க நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாம் வறுப்பட்டதும் 2 வரமிளகாவை கிள்ளி சேர்த்துக்கிறேன். பொடி ரெடி பண்ணுறதுக்கு கட்டி பெருங்காயம் சேர்த்துருக்கிறதுனால இப்போ கொஞ்சமாக வாசனைக்கு மட்டும் தூள் பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. எல்லாம் நல்லா வறுப்பட்ட பிறகு வாசனைக்கு ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம்.
சாதம் வடித்து ஆற வச்சு வச்சுருக்கேன். இது கூட 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. நல்லா வாசனையாக இருக்கும். சாதம் உதிரி உதிரியாகவும் இருக்கும். இப்போ ஆறின சாதத்தை நம்ம வறுத்த இன்க்ரீடியன்ஸோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த பொடியை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் சாதம் மட்டும் வடித்து ஒரு தாளிப்பு கொடுத்து டக்குன்னு ஒரு 10 நிமிஷத்துலேயே ரெடி பண்ணி கொடுத்துடலாம். ரொம்ப ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். சாதத்தை தாளிப்போட நல்லா கலந்து விட்ட பிறகு நம்ம செஞ்சு வச்ச பொடியையும் இது கூடவே சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். சாதம் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நீங்கள் எந்த அளவுக்கு சாதம் செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு பொடியை சேர்த்து நீங்கள் கலந்துக்கலாம். இந்த Instant பொடியை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். Thank you.